ஒடிசாவுல V H P பேரணியில ஏற்பட்ட வன்முறையால இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு இணைய சேவை தடை செய்யப்பட்டிருக்கு. இதனுடைய விவரங்களை பார்க்கலாம்.
விஸ்வ ஹிந்து பரிஷத் பேரணியால் ஏற்பட்ட வன்முறை காரணமாக ஒடிசா மாநிலம் கட்டாக் மாவட்டத்தில் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு இணைய சேவை தடை செய்யப்பட்டுள்ளது. ஒடிசா மாநிலம் கட்டாக் மாவட்டத்தின் தெபிகரா பகுதியில் அமைந்துள்ள நதிக்கரை பகுதியில் துர்க்கை சிலை கரைப்பு நிகழ்வு நடைபெற்றது. இதனை விஸ்வ ஹிந்து பரிஷத் அமைப்பு தலைமையேற்று நடத்தியது. அப்போது தர்கா பஜார் தெரு வழியாக துர்க்கை சிலையுடன் ஹிந்து பாடல்களை அதிக ஒலியுடன் வைத்து ஊர்வலம் சென்றதாக கூறப்படுகிறது. இது அங்கு வசித்து வந்த மற்றொரு தரப்பு மக்களுக்கு தொந்தரவாக அமைய சத்தத்தை குறைக்குமாறு கூறியுள்ளனர். இதற்கு ஊர்வல தரப்பினர் மறுப்பு தெரிவித்துள்ளனர். இதனால் அங்கு தகராறு ஏற்பட ஆறு பேர் கைது செய்யப்பட்டனர். இந்த நிலையில்தான் விஸ்வ ஹிந்து பரிஷத் அமைப்பினர் தர்கா பஜார் பகுதியில் இருசக்கர வாகன பேரணி நடத்தியுள்ளனர். இதனை தடுத்து நிறுத்த போலீசார் வந்த நிலையில் கூட்டத்தினர் அங்கிருந்த சிசிடிவி கேமராக்களை சேதப்படுத்தியுள்ளனர். கௌரிசங்கர் பூங்கா உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள கடைகள், இருசக்கர வாகனங்களுக்கு விஸ்வ ஹிந்து பரிஷத்தைச் சேர்ந்தவர்கள் தீ வைத்து எரித்துள்ளனர். இந்த வன்முறை சம்பவத்தில் எட்டு போலீசார் உட்பட இருபத்தைந்து பேர் காயமடைந்தனர். அப்பகுதி முழுவதும் போலீசார் மற்றும் பாதுகாப்பு படையினர் குவிக்கப்பட்டுள்ளனர். மேலும் கட்டாக் மாவட்டத்தில் இணைய சேவை தடை செய்யப்பட்டுள்ளது.
விபத்துல சிக்கிய கார் ஒண்ணு ஆற்றுக்குள்ள விழுந்த சம்பவத்துல குடும்பத்தோட சிக்கி தவிச்ச நிலையில ஊர் மக்கள் ஓடி வந்து மீட்டிருக்காங்க. அந்த காட்சிகளை நாம பார்க்கலாம்.
यार गेट खोल दो यार।
अरे कोई बात नहीं, भर जाने की बात है, खड़े आओ सब। अरे यार खोल, जल्दी करो, बच्चा तो नहीं है मामे।
ओ गेट लगा दो, गेट लगा दो, सामान निकल जाए वहां से। अरे गेट लगा दो, सामान निकल जाए वहां से।
आराम से पत्थर की लगाई, आराम से पत्थर।
आराम से आराम से खींचो भैया।
மத்திய பிரதேச மாநிலம் சிவபுரி மாவட்டம் அமோலா என்ற பகுதியில தேசிய நெடுஞ்சாலையில சென்று கொண்டிருந்த கார் மேல ட்ரக்கு வாகனம் வேகமா மோதி இருக்கு. இதுல காருக்கு பக்கத்துல இருந்த ஆற்றுக்குள்ள விழுந்து மூழ்கி இருக்கு. இதை பார்த்த பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் உடனடியா ஓடி போய் கயிறு கட்டி காரை கரைக்கு இழுத்து வந்தாங்க. பின்னர் கார் கதவை திறந்து காருக்குள்ள சிக்கிய குடும்பத்தினரையும் பத்திரமா மீட்டாங்க.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை ஆறு மணிக்கு காண தவறாதீர்கள்.